7 நாட்கள் மகா கந்த சஷ்டி விரத காலத்தில் 3 முறைகளில் சுவாமியை ஆவாகனம் செய்து வழிபாடு செய்யலாம். கும்பம், ஸ்தம்பம், பிம்பம் அப்படிங்கிற 3 வகையில். இதில் கும்பத்தில் நம்ம ஆவாகனம் செய்து வழிபடணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம்னா கலசம் வைப்போம். இந்த கலசத்துக்கு எப்படி நூல் சுற்றலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எப்படி 3 விதமான கலசங்களுக்கு எப்படி நூல் சுற்றுறது, அது மட்டும் இல்லாமல் சுற்ற தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் எந்த மாதிரி எளிமையான முறையில் இந்த கலசத்தை தயார் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறதே தத்துவ ரீதியானது, தத்துவார்த்தமானது. அப்படிப்பட்ட சுவாமிக்கு நம்ம கலசம் வைத்து வழிபாடு செய்வதும் ஒரு தத்துவ ரீதியான வழிபாட்டு முறையாகும். இந்த வழிபாட்டு முறையில் என்ன தத்துவம் இருக்குது அப்படின்னா, அந்த கலசம், அந்த குடம் அப்படிங்கிறது நம்முடைய உடலை போன்றது. அதற்குள்ளே நாம் ஊற்றுகின்ற நீரானது குருதியை போன்றது, அதாவது இரத்தத்தை போன்றது. அதற்கு மேலே, அந்த குடத்திற்கு மேலே நாம் சுற்றுகின்ற நூலானது நரம்பை போன்றது. சித்தர்கள் சொல்வார்கள், இந்த உடல் அப்படிங்கிறதே நரம்புகளை கொண்டு கட்டப்பட்ட சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கலசத்துக்கு நம்ம மேலே சுற்றக்கூடிய அந்த நரம்பானது, அந்த நூல் தான் அந்த நரம்பாக கருதப்படுகிறது. மேலே வைக்கக்கூடிய அந்த தேங்காய் அப்படிங்கிறது சிரசு. அதுக்குள்ளே அந்த கலசத்துக்குள்ளே நம்ம இடக்கூடிய எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது நம்முடைய ஹிருதயத்தை குறிக்கக்கூடியது. இப்படி கலசத்தை உடலாகவும், நீரை குருதியாகவும், நூலை நரம்பாகவும், அந்த தேங்காயை சிரசாகவும், எலுமிச்சங்கனியை ஹிருதயமாகவும் பாவித்து வழிபடக்கூடிய அந்த இதுக்குள்ள, அந்த கலசத்துக்குள்ள சுவாமியை ஆவாகனம் செய்து, அதாவது நமக்குள்ள நம்ம சுவாமியை ஆவாகனம் பண்ணுற மாதிரி அதே தத்துவத்தில் அங்கே சுவாமியை ஆவாகனம் செய்து வழிபடக்கூடிய ஒரு தத்துவார்த்தமான முறை தான் இந்த கலசம் வைத்து வழிபடக்கூடிய அற்புதமான முறை. இந்த கலசத்தை எப்படி வச்சு வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷட்கோண கோலமிட்டு அந்த ஷட்கோண கோலத்தின் மீது ஒரு தாம்பாளமோ அல்லது வாழை இலையோ வைத்து அதன் மீது நெல்லோ அல்லது பச்சரிசியோ, நெல் வைக்கிறது சிறப்பு. ஏன் அப்படின்னா நெல்லுக்கு உயிர் இருக்குது, பச்சரிசிக்கு உயிர் கிடையாது. அதனால் நெல் வைக்கிறது தான் அதி உத்தமம். பச்சரிசி வைப்பது தவறு கிடையாது, நல்லது தான். அதை வைத்து இந்த கலசத்தை மேலே வச்சு அந்த கலசத்தை சுத்தி பண்ணணும். நம்முடைய யூடியூப் சேனலில் கூட அதுக்கான வீடியோ கொடுத்துருப்போம், எப்படி கலசத்தை சுத்தி பண்ணுறதுங்கிற வீடியோ கொடுத்துருப்போம். இந்த கலசத்தை சுத்தி பண்ணி இந்த நூல் சுற்றப்பட்ட கலசத்தை அந்த நெல் மேலே வச்சு அதுக்குள்ளே நீரை ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்குங்க. வாசனாதி திரவியங்கள் போட்டுக்கலாம். அது கடையில் கிடைக்கும், இல்லை வாசனை பொடின்னு ஒன்று கிடைக்கும், கலசப்பொடின்னு சொல்லுவாங்க. அந்த கலசப்பொடியை அந்த இதுக்குள்ளே நீருக்குள்ளே சேர்த்துக்கணும். 1 ரூபாய் நாணயம், தங்கம், வெள்ளி எது இருந்தாலும் போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒன்று போட்டு அதுக்கு மேலே மா இலை வைத்து, குறிப்பாக முருகப்பெருமான் தமிழ் நிலத்துக்கு அரசன் அப்படிங்கிறதுனால அந்த மா இலை கூட அரச இலையும் வைத்து கொள்ளுங்கள். 6 அரச இலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மஞ்சள் பூசிய அந்த தேங்காயை அந்த மா இலைக்கு மேலே வச்சு ஒரு வஸ்திரம் சாத்தணும். நீங்கள் வஸ்திரம் அந்த கலசத்துக்கு கட்ட தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தேங்காய் மேலே கூட அந்த வஸ்திரத்தை வச்சுக்கலாம்.
அந்த கலசத்துக்கு ஒரு மலர் மாலை சாற்ற வேண்டும். மலர் மாலை சாற்றி சுவாமியை அதில் ஆவாகனம் பண்ணணும். ஆவாகனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த தேங்காய் வைக்கும்போது ஒரு கூர்ச்சம் வைக்கணும். கூர்ச்சம் அப்படிங்கிற தர்பையில் அந்த முடி போடக்கூடியது, அதுக்கு வீடியோஸ் நிறையா போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, நம்ம கூட போட்டிருக்கோம். அந்த கூர்ச்சம் வைத்து சுவாமியை அந்த கலசத்தில் ஆவாகனம் செய்யணும். ஆவாகனம் செய்யணும்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. சுவாமி, நான் உனக்கு கலசம் வைத்து வழிபடுகிறேன், இந்த 6 நாட்களும் இந்த கலசத்தில் வந்து நீ குடியிருந்து என்னுடைய வேண்டுதலை ஏற்று நீ அருள வேண்டும், இந்த கலசத்தில் நீ குடி அமர்ந்து என்னுடைய பூஜைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறதாங்க, வேற ஒன்றும் இல்லை. இல்லை வந்து உங்களுக்கு அதுக்கான மந்திரம் தெரிந்தால் சொல்லலாம், தவறு கிடையாது. எல்லாரும் மந்திரம் சொல்லித்தான் ஆகணுமானா அதுவும் அவசியம் கிடையாது. நீங்கள் இப்படி கூட சொல்லலாம், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கூட சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை ஏற்று அந்த கலசத்தில் குடியமர்ந்து உங்களுக்கு நிச்சயமாக அனுகிரகம் புரிவார் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்தது குடம் வடிவில் இருக்கக்கூடிய இந்த கலசத்திற்கு எப்படி எளிமையாக நூல் சுற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல குடத்தோட கழுத்து பகுதியில் ஒரு 3 முறை நூலை சுற்றிக்கணும். சுற்றிட்டு முடிச்சு போட்டுக்கலாம். இந்த நூல் சுற்றும்போது இந்த டைட்டாக பிடிச்சிக்கிட்டு சுற்றுனீங்கன்னா தான் சரியாக சுற்ற முடியும், இல்லைன்னா கலண்டு கலண்டு வந்துகிட்டே இருக்கும். கலசம் வைக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீர் சேர்க்கிறது. அந்த கலசத்தில் வந்து நீர் சேர்க்கிறது. இதை எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறத முறையாக எப்படி சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த கழுத்து பாகம் வரைக்கும் சுத்தமான நீரை சேர்த்தரணும். அதுக்கப்புறம் வீட்டில் சங்கு வச்சுருந்தீங்கன்னா, வலம்புரி சங்கு இருந்தால் நல்லது, இடம்புரி சங்கு இருந்தாலும் தவறில்லை. கோயில்களில் பூஜையில் பயன்படுத்துகிறதா இந்த இடம்புரி சங்கம். நீங்கள் எந்த சங்கு வச்சுருந்தாலும் பரவாயில்ல. அந்த சங்கில் நீரை நிறைத்து அந்த சங்குக்கு ஒரு மந்திரம் சொல்லணும். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் கங்காச யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி சர்வலோகமே சர்வ புண்ணியநதி ஜலஸ்மின் சந்நிதிம் குரும் அமிர்தாத் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி, இல்லை மந்திரம் சொல்ல தெரியல அப்படின்னா, கங்கை முதலாய இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய சர்வ லோகங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளும் இந்த தீர்த்தத்தில் வந்து இறங்கணும் அப்படின்னு சொன்னாலும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ஜலத்திற்கு, அந்த சங்கில் வச்சிருக்கக்கூடிய அந்த நீருக்கு புஷ்பம் சமர்ப்பயாமின்னு சொல்லி ஒரு புஷ்பத்தை வைக்கணும். அடுத்தது துளசீதளம் சமர்ப்பயாமின்னு சொல்லி ஒரு துளசியை வைக்கணும். அதற்கு அடுத்தது கந்தம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தனம் வைக்கணும். அதற்கு அடுத்தது அட்சதம் சமர்ப்பயாமின்னு சொல்லி கொஞ்சம் அட்சதையும் அந்த சங்குக்குள்ளே இடணும். அதற்கு அடுத்தது தூபம் ஆக்ராபயாமின்னு சொல்லிட்டு தூபம் காட்டணும். அதற்கு அடுத்தது தீபம் தர்ஷயாமின்னு தீபம் காட்டணும். இதையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்முடைய வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலை அந்த தீர்த்தத்துக்குள்ள, சங்கு தீர்த்தத்திற்குள்ள படும்படியாக வைத்துக்கொண்டு இந்த முன்னாடி சொன்ன அந்த தீர்த்த மந்திரத்தை, அந்த கங்காச யமுனா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மறுபடியும் சொல்லி அதை எடுத்து அந்த தீர்த்தத்தை அப்படியே அந்த கலசத்தில் சேர்க்கணும். அப்படி அந்த கலசத்தில் இந்த தீர்த்தத்தை சேர்க்கின்ற பொழுது சர்வ லோகத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளும் அந்த கலசத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். எழுந்தருள்வது மட்டுமல்ல, அந்த கலசத்திலே சுவாமி ஆவாகனம் செய்வதற்கு புண்ணிய நதிகளை கொண்டு நாம் அந்த சுத்தம் செய்ததாக ஒரு ஐதீகம். இப்படி நீரை சேர்த்த பின்புதான் மா இலை வைத்து, அது கூட 6 அரச இலைகள் வைத்து, அது கூட கூர்ச்சம் ஒன்று வைத்து, அது மேலே மஞ்சள் பூசிய தேங்காயை வைத்து, அந்த தேங்காய்க்கு சந்தனம் வைத்து குங்குமம் வைத்து ஒரு வஸ்திரம் சாற்றி, வஸ்திரம் சிகப்பு நிற வஸ்திரமாக இருப்பது சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்குரிய நிறமாக சிவப்பு கருதப்படுகிறது. நீங்கள் சிகப்பு நிற வஸ்திரம் சாற்றுவது சிறப்பு. இல்லை 6 நாளும் 6 வஸ்திரம் சாற்றுகிறோம் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக செய்யலாம். முதல் நாள் பிரம்மாவுக்குரிய வெள்ளை நிற வஸ்திரம், அடுத்த நாள் பச்சை நிற வஸ்திரம் விஷ்ணுவிற்காக, அதற்கடுத்த நாள் ஆரஞ்சு கலரில் வஸ்திரம், அதற்கு அடுத்தது சிவப்பு வஸ்திரம், அதற்கு அடுத்த நாள் 5வது நாளில் மஞ்சள் நிற வஸ்திரம், 6வது நாள் மீண்டும் சிவப்பு நிற வஸ்திரம். இப்படி சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த வஸ்திரம் சாற்றிட்டு அடுத்தது மாலை சாற்ற வேண்டும். மாலை சாற்றியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ எப்படி சுவாமியை நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், சுவாமி இப்படி ஆவாகனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எழுந்தருள சொல்லி நம்ம பிரார்த்திக்கின்ற பொழுது சுவாமி அதில் எழுந்தருள்வார். எப்படி உபசரிக்கணும் அப்படின்னா, சோடச உபசாரங்கள் பண்ணலாம். நமக்கு பண்ண தெரியல அப்படின்னா சுவாமிக்கு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் முதல்ல சுவாமிக்கு எப்போவுமே நெய்வேத்தியம் பண்ணிட்டு தூபம் காட்டக்கூடாது. முதல்ல சுவாமிக்கு தூபம் காட்டணும். இந்த கலசத்தோட பிரம்ம பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாய்ப்பகுதிக்கும் நீங்கள் நூல் சுற்றி கொள்ளலாம். அது உங்களுக்கு சுத்த தெரிஞ்சால் சுற்றுங்க, இல்லைனா அதை சுற்றணும்னு அவசியம் கிடையாது. அதை சுற்றி வைக்கிறது ஒரு முறை, அது ஒரு முறையில் இருக்கிறது. நீங்கள் இதுக்கும் இந்த மாதிரி நூல் சுற்றி கொள்ளலாம். இது ரொம்ப எளிமையாக இருக்கும் இப்படி செய்கிறதுக்கு. தூபம் காட்டுனதுக்கப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். அந்த நெய்வேத்தியம் பண்ணுறது சாதாரணமாக உங்களுக்கு எப்படி நெய்வேத்தியம் பண்ண தெரியுமோ அப்படி நெய்வேத்தியம் பண்ணுங்கள். குறிப்பாக முருகப்பெருமானுக்கு மிக மிக பிரியமான நெய்வேத்தியம் அப்படின்னு சொன்னால் பஞ்சாமிர்தம், தேனும் தினைமாவும் அப்படி நெய்வேத்தியம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பண்ணிட்டு அடுத்தது நீரை சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரியே சங்கில் மறுபடியும் தீர்த்தத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சங்கு தீர்த்தத்தை சுவாமிக்கு சமர்ப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி சுவாமிக்கு தீர்த்தம் சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். சுவாமிக்கு பசி தீர்ந்துருச்சு, தாகம் தீர்ந்துருச்சு, இப்போ நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். பூக்களில் உங்களுக்கு விருப்பப்பட்ட மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். குறிப்பாக முருகப்பெருமானுக்கு எல்லா வித மலர்களாலையும் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இது பிடிக்கும் இது பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் வேற.
ஏன் அப்படின்னா இந்த 6 நாட்கள் விரதத்தில் வந்து 6 வடிவங்கள்லையும் முருகப்பெருமான் இருக்கிறார். திரிமூர்த்தி வடிவங்கள்லையும் அவரே இருக்கிறார், பராசக்தி வடிவத்திலையும் அவரே இருக்கிறார், சுவாமியாகவும் இருக்கிறார், அம்மையாகவும் இருக்கிறார், அப்பனாகவும் இருக்கிறார். அதனால வந்து நீங்கள் எல்லா மலர்களாலும் சுவாமிக்கு அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவாமியை நல்லா பிரார்த்திச்சுட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை காட்டி அடுத்தது கற்பூர ஆரத்தி காட்டி அந்த பூஜையை நீங்கள் அன்னைக்கான பூஜையை நிறைவு செய்யலாம். இப்படி தொடர்ந்து 6 நாட்களும் காலை மாலை என்று இருவேளையும் 2 முறையும் நெய்வேத்தியம் வைத்து தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் வைத்து சுவாமியை பூஜிக்கணும். அதற்கு அடுத்தது 7வது நாளில் தான் திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்து இந்த கலசத்தை கலைக்கணும். இந்த கலசத்தை கலைக்கிறதுல நிறையா பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய நீர் அப்படிங்கிறது சுவாமி குடியிருந்தது அந்த கலசம். 6 நாட்கள் கூட ஒரு 7 நாள், 7 நாட்கள் வந்து சுவாமி அந்த கலசத்தில் குடியிருந்திருக்கிறார். சுவாமியுடைய அனுகிரகம் பரிபூரணமாக அந்த தீர்த்தத்துக்குள்ளே இருக்கும். அதனால் அந்த தீர்த்தத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வைத்திருந்தீங்க அப்படின்னா அல்லது வேல் வைத்திருந்தீங்க அப்படின்னா இந்த கலச நீரை எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்து விடலாம். இப்போ இந்த மாதிரி கலசத்துக்கு எப்படி நூல் சுற்றுவது அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் வந்து வேலும் இல்லை, முருகனுடைய விக்கிரகமும் இல்லை, அதனால தான் நாங்கள் கலசம் ஸ்தாபனம் பண்ணி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த நீரை எதுவும் செய்ய வேண்டியதில்லை, வீடு முழுவதும் தெளித்து விடலாம். அதற்கு அடுத்தது அடுத்த நாள் நீங்கள் காலையில் குளிக்கின்ற பொழுது அந்த நீரை நீங்கள் குளிக்கின்ற நீர் கூட சேர்த்து அதை குளித்து கொள்ளலாம், தவறு கிடையாது. முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இல்லை எதுவும் பண்ண முடியல எனக்கு குளிக்கிறதுக்கு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, சுவாமி ஆவாகனம் பண்ண நீரில் குளிக்கலாமா அப்படின்னு. தாராளமாக நீங்கள் வந்து தலையில் ஊற்றிக்கலாம், தவறே கிடையாது. அது தப்பு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கால்படாத இடத்துல ஒரு செடி மேலே நீங்கள் ஊற்றுறதுல தவறு கிடையாது. நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய குழப்பமாகவே இருக்குது நிறையா பேர்த்துக்கு. அதற்கு அடுத்தபடியாக இந்த கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி நெல்லோ அல்லது பச்சரிசியோ போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த இதையை என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்கும். பச்சரிசியை நீங்கள் சாப்பாடு செய்யக்கூடிய இதில் வந்து அரிசி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்து சேர்த்து கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக என்றைக்குமே அந்த அரிசி எடுத்து அசைவம் சமைக்கும் பொழுது சேர்த்து சமைத்து சாப்பிட்டு விடக்கூடாது. அது ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் பொதுவாக நான்வெஜ்ஜெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்னா நீங்கள் அரிசியை அந்த இது கூட சேர்த்துக்கலாம், அரிசி கூட சேர்த்து வச்சுக்கலாம். அல்லது அந்த நெல்லையும் அந்த பச்சரிசியும் பறவைகளுக்கு உணவாக நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது அந்த அரிசியை நீரில் நனைத்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பசுமாடுகளுக்கு கூட சாப்பிட கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது இல்லாமல் நீங்கள் சமைத்தும் சாப்பிடலாம், தவறு கிடையாது. அதற்கு அடுத்தது அந்த உள்ளே இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம், தவறே கிடையாது. இவ்வளோதாங்க அந்த கலசத்தை கலைப்பது அப்படிங்கிறது, வேறு எதுவும் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தங்க வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஏதோ ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க, அது அப்படியெல்லாம் கிடையாது. சாதாரணமாக தான் எதுவுமே வந்து சுவாமியை வழிபடுறதுல வந்து தீய சக்திகளை வழிபாடு செய்யக்கூடியவங்க தான் வந்து நம்மளை ஏதாவது பண்ணிருமோ அப்படின்னு பயப்படணுமே தவிர சுவாமியை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அந்த பயம் அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா சுவாமி அப்படிங்கிறவர் தாயை போன்றவர். அதனால் தாய் நம்ம என்னதான் தவறு செய்தாலும் தாய் நமக்கு ஒரு தீங்கிழைக்க மாட்டாள். அதே மாதிரி தான் சுவாமியும் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் என்ன தவறு செய்தாலும் சரி சுவாமி நமக்கு தீங்கிழைக்க மாட்டார். தப்பு பண்ணிட்டான்னு உணர்த்துவார். நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா நமக்கு உணர்த்துவார் சுவாமி. ஆனால் அதுக்கு தண்டனை கொடுப்பார் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக சுவாமி அதை திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அப்பவும் திருந்தலான்னா தான் தண்டிப்பாரே தவிர சும்மா எடுத்தோடனே நம்மளை தண்டிச்சிட மாட்டார். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி தான் கலசத்தை கலைக்க வேண்டும். இப்போ நம்ம 3 வகையான கலசங்களுக்கு எப்படி நூல் சுற்றுவது அப்படிங்கிறத காமிச்சிருக்கோம். இதை பார்த்து நீங்கள் சுற்றிக்கலாம். இல்லை சுற்ற தெரியல அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது கோவிலில் அர்ச்சகர்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து கூட நீங்கள் சுற்றி வாங்கி கொள்ளலாம். இல்லை அப்படியும் எங்களுக்கு வந்து அது அவைலபிளாக இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு சிம்பிளான ஒரு வழியை கையாளலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 அல்லது 5 கணக்கில் பிரியிருக்கும்படியாக நூலை எடுத்துக்கொண்டு அந்த நூலை அந்த பிரம்ம பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கழுத்து பாகத்தில் அந்த கலசத்துக்கு அணிவிக்கக்கூடியது. அது எப்படி அப்படின்னா, ஒரு முழ நூல் 5 இதாக எடுத்துக்கோங்க, 5 முழமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதை ஒன்றாக சேர்த்து 5 பிரி நூலாக மாற்றி அந்த நூலுக்கு மஞ்சள் தடவி நீங்கள் இதை வந்து அந்த பிரம்ம பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலசத்துடைய பிரம்ம பாகத்தில் கழுத்து பாகத்தில் ஒரு பட்டை அணிவிப்பது போன்று அணிவித்தும் இந்த கலசத்தை நீங்கள் தயார் பண்ணலாம். தவறு கிடையாது. ஏன்னா கலசத்துக்கு வந்து நூல் சுற்ற தெரியல அப்படிங்கிறதுக்காக எதுவும் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு முறையிலையும் நீங்கள் வந்து வழிபாடு செய்வதற்காக இந்த கலசத்திற்கு நூலை தயார் செய்து கொள்ளலாம். இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு அடுத்தது நம்ம இப்படியும் சுத்தறதுக்கு விருப்பம் இல்லை, இப்படி கழுத்தில் ஒரு பட்டை மாதிரி போடுறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து கொஞ்சம் நூல் சுற்றணும்னு விருப்பப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்தது நம்ம அடுத்த இதில் கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரியும் நீங்கள் சுற்றிக்கலாம். ஒரு எளிமையான முறையில் ஒரு அளவாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் இந்த நூலை சுற்றி கொள்ளலாம். இது வந்து ஈஸியாக நீங்கள் சுற்றிக்கலாம். அது வந்து எப்படி சுற்றுறது அப்படின்னு பாருங்கள். அதே கலசத்தில் இந்த நூலை வந்து ஒரு அளவுக்கு, அதாவது குறிப்பிட்ட சுற்றுக்கள் மட்டும் சுற்றி கொள்வது. இது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், நீங்கள் செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி எதுவுமே அப்போ தெரியலை, இது மாதிரி சுத்தவே வரல அப்படின்னா இந்த ஒரு நூல் அணிகின்ற அந்த முறையை பயன்படுத்திக்கோங்க. இல்லை பக்கத்தில் யாராவது கோயிலில் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கலசத்தை கொடுத்து நூல் சுற்றி தர சொன்னால் கண்டிப்பாக சுற்றி தர மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. இங்கே அப்படி சுற்றி வாங்கி கூட இப்படி வந்து சுவாமியை ஆவாகனம் செய்து வழிபடலாம், தவறு கிடையாது. தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி முறையை நீங்கள் கையாண்டு கொள்ளுங்கள். இப்படி ஏதாவது ஒரு முறையில் சுவாமியை நீங்கள் ஆவாகனம் செய்து, அதாவது கும்பம், பிம்பம், ஸ்தம்பம் அப்படிங்கிற 3 முறைகளில் ஏதாவது ஒரு முறையில் சுவாமியை ஆவாகனம் செய்து இந்த 7 நாட்களும் முருகப்பெருமானை உள்ளன்போடு நம்பிக்கையோடு பக்தியோடு வழிபடுகின்ற பொழுது சுவாமி உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி அவற்றை நிச்சயமாக ஏற்று அருள்வார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு அந்த பலனை நிச்சயமாக சுவாமி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நிச்சயமாக அருள்வார். நம்பிக்கையோடு இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். முருக வழிபாடு அப்படிங்கிறது பலரும் சொல்வதைப் போன்று சிலருக்கு சோதனையாக தோன்றினாலும் இமாலய வெற்றியை இறுதியில் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு. முருகப்பெருமானைப் போல அருள்பவர் உலகில் வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சுவாமியை இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தில் யார் ஒருவர் முறையாக வழிபடுகிறார்களோ, கிருத்தியமாக நம்பிக்கையோடும் பக்தியோடும் உள்ளன்போடும் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சுவாமி வேண்டியவற்றை வேண்டியவாறே அருள்வார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் எந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுனா திருப்புகழ் பலன் கொடுக்கும், அந்த வேண்டுதல் உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒரு தனிப்பட்ட திருப்புகழ்கள் இருக்குது. அதை பார்த்து பாராயணம் பண்ணி இந்த 7 நாட்கள் சுவாமியை வழிபட்டு நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும், நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் அப்படின்னு நானும் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்காக அனைத்தும் அருள்வான் முருகன். முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு முன்னால் நின்று நம்மை காத்து அருளும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. முருகன் இருக்க பயமே கிடையாது. முருகப்பெருமான் கண்களை இமைகள் காப்பது போன்று நம்மை காத்து ரட்சிப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.